பிரபலங்கள் நான்கு பேர் நான்கு விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த தேர்தலின் பொழுது அந்த இரட்டை இலை சின்னத்தையே ஆர் கே நகர் தொகுதி மக்கள், அம்மாவின் தொகுதி மக்கள் தோற்கடித்தார்கள் என்றால் அதற்கான காரணம் உங்களுக்கு தெரியும். அது புரட்சி தலைவர் அவர்கள் கையிலும் அம்மா அவர்களிடத்திலும் இருந்தவரைதான் அது வெற்றி சின்னம். இன்றைக்கு துரோகிகள் கையிலே இருப்பதால் அதை தோல்வி சின்னமாக்குவோம் என்று தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக ஆர் கே நகர் தொகுதி மக்கள் அந்த தேர்தலிலே என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தார்கள்.
கிராம சபை நடத்துதான் ஆட்சிக்கு வந்துருவான்னு பல பேர் நினைக்கிறாங்க. அண்ணன் வைகோ பார்த்துக்குவாரு. அண்ணன் அங்க வைகோ இருக்கிறாரு, அவர் அங்க பார்த்துக்குவாரு. நமக்கு கவலையே இல்லை. அவர் அதை முடிச்சுட்டு தான் வருவாரு. ஏற்கனவே விஜயகாந்தை முடிச்சாரு, அடுத்த முதலமைச்சர்னாரு. ரெண்டு கிட்னியை காணும் விஜயகாந்த். இப்ப அமெரிக்காவில் தேடிட்டு இருக்கான். கிட்னி இருந்த நல்லா இருந்த கிட்னியை காணமே, யாரா தூக்கிட்டு போனா அப்படின்னா ரெண்டு கம்யூனிஸ்ட் தூக்கிட்டு போச்சா, இல்லை திருமாவளவன் தூக்கிட்டு போயிட்டாரா, இல்லது வைகோ தூக்கிட்டு போயிட்டாரான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட நிலையில நம்ம திமுகவை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கருத்து கணிப்புகள் எல்லாம் அது திணிப்புகள். வெற்றி எங்களுக்குத்தான் கிடைக்கும்.
தமிழர்கள் என்கிற ஒருங்கிணைவுக்கு தமிழ் என்பது மட்டுமே போதுமானதா? தமிழ் உணர்வு என்பது மட்டுமே போதுமானதா? தமிழன் என்கிற இன உணர்வு மட்டுமே போதுமானதா? தமிழனாய் ஒருங்கிணைய வேண்டும் என்றாலும், பாட்டாளிகளாய் ஒருங்கிணைய வேண்டும் என்றாலும் அடிப்படையில் சனாதனத்தை எதிர்ப்பது என்பதிலிருந்துதான். இந்த சாதிய கட்டமைப்புக்கு அடிநாதமாக இருக்கிற, அடித்தளமாக இருக்கிற, ஆணிவேராக இருக்கிற அந்த சனாதன அரசியலை தீவிரமாக எதிர்ப்பது என்பதில்தான் தோழர்களே நம்முடைய ஒருங்கிணைவு அல்லது ஒற்றுமை அல்லது இந்த கட்டமைப்பு என்பதை வென்றெடுக்க முடியும்.
ராமர் கோயிலை கட்டுவோம் என்கிற ஒரு இந்து வெறியை, ஒரு பாசிசத்தை பெரும்பான்மை இந்து மக்களிடத்தில் விதைத்து அதன் மூலமாக ஓட்டு அறுவடை செய்து வந்த ஆர்எஸ்எஸ் இந்து பரிவார கும்பல்களின் கனவுகள் இனி பகல் கனவாகத்தான் போய் முடியும். அதுதான் தற்போதைய ஊடகங்களின் கருத்து கணிப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.